நான் மிதிலை மன்னர் ஜனகரின் தூதன் தேவவிரதன். அயோத்தியின் மன்னர் தசரதரையும் மன்னரின் குலகுரு வசிஷ்டரையும் தாழ்பணிந்து வணங்குகிறேன்.
அயோத்தியே உங்களை வரவேற்கிறது தேவவிரதரே.
நன்றி. எங்கள் மன்னரின் ஆணைப்படி மிதிலையிலிருந்து சுப செய்தியுடன் வந்திருக்கிறேன்.
தமது செய்தியை மைந்தன் பரதன் வந்து சொல்லிவிட்டான்.
இனிமேல் அடுத்து என்ன ஆணையிடுங்கள் பிரபு. எமது மன்னவர் விஸ்வாமித்திர முனிவரின் யோசனைப்படி தம்மிடம் என்னை செய்தியுடன் அனுப்பினார். தாம் தமது உபாத்தியாயர்கள், குலப்புரோகிதர்கள், பந்துமித்திரர்கள் புடைசூழ புறப்பட்டு மிதிலைக்கு வந்து அருள் புரிய வேண்டும்.
இது சம்பந்தமாக குருதேவர் தமது யோசனைகளை கூறுவார். அதை அனுசரித்து எல்லாம் நடக்கும்.
நல்லது தேவவிரதரே. அயோத்தியாதிபதியின் சார்பில் மன்னர் ஜனகரின் சமூகத்துக்கு தெரிவியுங்கள்.